உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்து வர ஆதரவுக்கு நன்றி. நேற்று ஜனநாயகன் சம்பந்தமான வீடியோ உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து பல விஷயங்களை தொட்டு கதைச்சிருப்பேன். ஆனால் இந்த ஜனநாயகனுடைய இந்த திரைப்படம் சம்பந்தமான விடயம் வந்து நான் நினைக்கிறேன் இது நிற்கிறதா இல்லை. இப்போ இந்த திரைப்படத்துக்கு இப்போ நடிகர் பக்கத்தில் இருந்து நான் இந்த விஜயோட சேர்ந்து நான் சக நடிகர்களாக இருக்கிற அவருக்கு அண்ணனா தம்பியாக கூட இருக்கிற ஆட்கள் இல்லை இயக்குநர்கள் யார் யாரெல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும் இந்த விஷயத்தில். இப்போ இன்றைக்கு அந்த விஷயத்தை பார்க்கும்போது இதுக்குள்ள ஒரு புது விஷயம் என்ன ஒன்று இன்றைக்கு நான் அறிஞன் என்ன சொன்னால், இப்போ ஜனநாயகனுக்கு இப்படி என்ன நடந்ததோ அதே மாதிரி பராசக்தி படத்துக்கும் கொடுக்கலையா. என்னடா இது, என்னடா நடக்குதுங்க, யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கோ, என்னடா நடக்குதுங்க யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு சொல்லி 2019 ஆண்டு இந்த கொரோனா வாரத்துக்கு முதல் ஒரு பாட்டு எழுதினான். அதாவது என்னுடைய 5வது இருவட்டில் அந்த பாட்டு நீங்கள் அதை கேட்பீங்க.
என்னடா நடக்குது இங்கே, அட என்னடா நடக்குது இங்கே, யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்கோ, யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்கோ. நல்லா தானே இருக்கு நாடு, நல்லா தானே இருக்கு ரோடு, இப்ப எல்லாம் அந்த மாதிரி டூருக்கு போவோம் வாங்கோ. நாட்டை பற்றி கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை இல்லை, நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். நாட்டை பற்றி கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை இல்லை, நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். இப்ப எல்லாம் அந்த மாதிரி ஊருக்கு போவோம் வாங்கோ.
யார் நல்லா தானே ரோடு இருக்குது, நல்லா தானே நாடு இருக்குன்னு நினச்சி கொண்டிருக்க என்னடா நடக்குது இந்த நாட்டில். அதாவது தமிழ் சினிமா தமிழ்நாட்டை இந்த அரசியலையும் இந்தியாவின் அரசியலையும் அங்கே கொண்டு வந்து வச்சிருக்கின்றதை பார்க்க மாறி மாறி யாரை நம்புறது எதை நம்புறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குது இந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய வெளியீடு. இதில் உண்மையாக பாதிக்கப்பட்டது உலகம் முழுக்க இருக்கிற திரைப்படங்களை பார்த்து பழக்கப்பட்ட விஜயை வந்து அவருடைய என்ன சொல்கிறது ரசிகர்களாக ஏற்றுக்கொண்ட அனைவருக்குமே வந்து அது ஒரு பெரிய ஏமாற்றம். இது வந்து இப்போ நான் நேற்று அந்த வீடியோ போட்ட பிறகு இன்றைக்கி வேறு பல வீடியோக்கள் அதில் பார்க்கல. ஏன்னா அந்த இது சம்மந்தமாக நிறைய பேர் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதில் ஹைலைட்டான வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். நான் அது இன்றைக்கு தான் பார்த்தேன். நான் வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 5 மணி நேரத்துக்கு முதல் வந்திருக்கும். நாம் தமிழர் கட்சி சாட்டை திருமுருகன் தெரியும் எனக்கு அவரை. அவருடைய வீடியோக்கள் வந்து சில வேளையெல்லாம் அவர் பிடிச்சா அந்த மாதிரி வச்சு நல்ல மாதிரி வாங்குவார். இல்லை பிடிக்கலன்னா அதை பாதிக்காமல் நக்கலு நையாண்டியும் இருக்குல்ல, அதாவது அந்த விஜயின்ற பட வசனங்களை பேசியே ஆக்களை அந்த வெறுப்பு ஏற்றுறதில்லை, நக்கல் அடிக்கிறதில்ல சாட்டை திருமுருகனுக்கு நிகர் அவர்தான். இந்த பட வெளியீட்டில் சோக கதைகளும் இருக்குது. நிறைய ஒவ்வொரு இணையதளங்களை பார்க்கல, இல்லை யூடியூப் வலையொலியை பார்க்கல ரசிகர்மார் வந்து வெறி கொண்டு தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போ அவங்களுக்கு ஏமாற்றம், அந்த என்ன சொல்கிறது, 18, 15, 16 வயசு, 17 வயசு பொடி எங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த படம் பெரியலன்றது ஒரு பெரிய ஏமாற்றம். இதுக்குள்ள பெரிய என்ன சொல்கிறது, படித்தாக்கள் அவை வேணும்னு சொல்லி அவையில் ஒரு பக்கத்தால் இந்த படம் வந்து என்ன இது வந்து ஒன்றுக்கும் உதவாது, அது என்ன கேசரி, அந்த கேசரியை தான் புரியாணி மாதிரி செய்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறார் அந்த மாதிரியான நக்கல்கள் நையாண்டிகள் எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதில் இந்த திரைப்படத்தினுடைய அந்த தணிக்கை குழுவுக்கு பின்னால் இருக்கிற விஷயங்கள், அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு ஓரளவுக்கு ஊடகங்களில் வந்து பலதரப்பட்ட ஊடகங்களால் மிக தெளிவாக வந்து அதுக்கு பின்னால் என்னென்ன சிக்கல், என்ன நடந்தது, இது எப்போ ஜனநாயகன் படத்துக்கான தணிக்கை அனுப்பினவ, அதை பார்த்ததுக்கு பிறகு திருப்பி அவங்க வந்து சில கட்டுகள் 85 கிட்ட கட் சொன்னதாயம் மியூட் பண்ணணும்னு சொல்லி வசனங்களில் மாற்றம் வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து படத்தை வந்து இப்போ ட்ரெய்லரில் காட்டினபடி பாலையா அந்த அதே படத்தை தான் கிண்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சொல்லி இப்போ பல பேர் சொல்கிறத பார்க்கல தெரியுது. இதை விட இதில் பேப்படின்னு சொன்னால் சாட்டை திருமுருகன் இப்போ வலைப்பேச்சு அந்தணனாக இருக்கலாம், அல்லது விஷ்மியாக இருக்கலாம், சக்தி வேலாக இருக்கலாம். இந்த 3 பேரையுமே வச்சு செஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு. என்ன சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா? இப்போ அவங்களுக்கு அவைக்கு வந்து இந்த படம் பார்த்துட்டு நான் நினைக்கிறேன் யாரோ சொல்லியிருக்கிறாங்க போல இந்த படத்தில் என்னென்ன கதை இவ்வளோதான், அந்த ஏற்கனவே வந்த தெலுங்கு படத்தினுடைய ஒரு அந்த அதாவது இன்ஸ்பிரேஷனாக இல்லை, அதில் ஒரு பாதியை எடுத்து போட்டு மிச்சத்தை வந்து விஜய் தனக்கேற்ற மாதிரி அரசியல் வசனங்களை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி மிக அழகாக வந்து சொல்லியிருந்தார். இப்போ ஒரு பக்கம் வந்து வலிப்பை சந்தனன் அல்ல விஷ்மி சக்தி வேலாக்கள் வந்து நல்ல மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரசிக மனப்பான்மை அது எல்லாத்தையும் தாண்டி யதார்த்தமான நான் நேற்று என்னுடைய பதிவு வந்து கூடுதலாக நான் போட்டதுக்கு காரணம், இப்போ இந்த படம் வெளியாகட்டா வெளிநாடுகளில் கூடுதலாக என்ன மாதிரியான பிரச்சனைகளை ரசிகர்கள் சரி, அல்ல அந்த திரையரங்கு உரிமையாளர்கள் சரி, அல்ல விநியோகஸ்தர்கள் அந்த படத்தை வாங்கினாக்கள். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வியாபாரம். இது வந்து இப்போ விஜய்க்கு வந்து இந்த படம் பெரியலன்றன்னா இவருக்கு ஒரு பெரிய கடைசி படம் கஷ்டம்ன்றதை விட உலகம் பூரா இருக்கிற மற்ற மக்கள் ரசிகர்கள் என்ற அவைக்கு எதிர்பார்ப்பென எல்லாருமே. நேற்று ஒரு நண்பர் வந்து இருந்தார், வந்து என்னுடைய முகநூலில் நான் அந்த சில என்ன சொல்கிறது நிழற்படங்களை போட்டதுக்கு வந்து நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தோம். அந்த நண்பர்களை உறவுகள் எல்லாருக்குமே நன்றி. இப்போ இந்த நேற்றிலிருந்து இல்லை முந்த நாளிலிருந்து இந்த Jananayagan Parasakthi இந்த ரெண்டு படங்கள் சார்ந்த பேசுபொருள் தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ பரபரப்பாக இருக்க சத்தம் இல்லாமல் பிரபாஸின்ற படமும் சரி, இல்லை வேறு நாட்டு வேறு மாநில படங்கள் வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது. அதை பற்றி ஒருவரும் பேசுவார் இல்லை. ஆனால் அந்த படத்துக்கு எந்த வித தடையும் இல்லாமல் போய்கொண்டிருக்கு. ஆனால் இதுக்குள்ள திரும்பவும் நான் சொல்கிறேன், பெருங்கவலை இந்த படங்கள் எல்லாம் தாமதமாக போய் இப்போ பராசக்தி உண்மையிலே வந்து 14ஆம் தேதி தான் பிறை இருந்தது. இருந்தாலுமே ஒரு போட்டியை விஜய்க்கு வரலாம். வேண்டாம், ரெண்டு பக்கத்துக்குமான அரசியல், ரெண்டு படத்துலேயும் ரெண்டு பக்கத்துக்குமான தேவையான அரசியல் இருக்குது. அதுதான் உண்மை. அது ஒரு அந்த யாராலையுமே அது திரைப்படம் புனகதை என்று சொல்லி மேலே போட்டுட்டு உங்களுக்கு தெரியும் யாரைய குத்துறன்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி இப்போ ரெண்டு பக்கமும் அது விஜயனுடைய படமாக இருந்தாலும் சரி, பராசக்தியாக இருந்தாலும், பராசக்தி வந்து திமுக ஆதரவாயும், விஜயன் ஜனநாயகன் வந்து தாவைக்கு ஆதரவான அரசியல் கருத்துக்களை கொண்டு போகிற படமாக தான் அது இருக்கிறபடியாக தான் அதை கொண்டு வந்து போட்டிக்கு 14ஆம் தேதி வரை இருந்த ஏற்கனவே வர இருந்த திரைப்படத்தை 10ஆம் தேதி கொண்டு வந்து போட்டவங்க வந்து. இப்போ எனக்கு என்னென்னு சொன்னால், இப்போ இந்த பராசக்தி வந்து ஹொலண்டில் வந்து கேன்சல்ன்னு சொல்லி அங்கே வெளியிடுற நிறுவனம் வந்து இன்றைக்கு அறிவிச்சிருக்கு. அப்போ இது எல்லாமே இப்போ வெளிநாட்டில் ஒரு நிறுவனம் அறிவித்ததை பெரிய செய்திகளாக வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் வந்து அதை கொண்டு வரையணும், அதை பற்றி சொல்லி கொண்டிருக்கணும். ஸோ அப்படி பார்க்கல நான் என்ன யோசிக்கிறேன்னா, இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் கேம். இது இப்போ பார்க்கல சில வேளையில் வேறு நண்பர்களோட காய்ச்சதை பார்க்கல இப்போ இதை வந்து இந்த படம் வந்து இப்போ தாமதமாக கேன்சல் பண்ணப்பட்டு வாரது கூட எல்லாமே ஒரு திட்டமிட்ட படி தான் நடக்குது. இதுக்கு பின்னால் பொலிட்டிக்கல் பார்ட்டிகளுடைய ப்ரெஷர் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் இல்லை என்று சொன்னால் ஒரு படம் தானே, அதே என்ன இப்போ அரசியல்வாதிகள்லாம் இவ்வளோ இதாக இருக்கணும். அதோட நான் இன்னொரு விஷயமாக கவனித்தேன். இப்போ பிஜேபியை பொறுத்த மட்டும் என்னமா என்ன தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து திமுக இப்போ உதயநிதி ஸ்டாலினாக இருக்கலாம் அல்லது ஸ்டாலின் அவர்களாக இருக்கலாம், வந்து அவருடைய சமூக ஊடக வலைத்தளங்கள் பக்கங்களை பார்க்கல அவையல் இப்போ அதாவது இப்போ இந்த முறை பொங்கலுக்கு விசேஷமாக வந்து நிறைய விஷயங்கள் 3000 ரூபா ஏதோ பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்குறப்ப என்ன அது கொடுக்க என்ன இது கொடுக்க என்ன சொல்லினோம். அப்போ இந்த 2025லையும் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை அந்த இலவசத்தையும் இதையும் கொடுத்து ஒரு பொங்கல் விழாவை கொண்டாடுறதுக்கான வேலையில் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சினிமா சினிமான்னு சொல்லிக்கொண்டு சினிமா பாணியில் தான் அவர்கள் செய்கிற விடயங்கள் எல்லாத்தையும் இப்போ தேர்தல் நெருங்குற நேரத்தில் ஒரு பாடலுக்கூடாக காட்சிப்படுத்தி அதை செய்கிற விஷயங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்கணும். அரசியல் களம் கொண்டு வந்தோடனே எதிரும் புதிருமாக வந்து அது வெளி ஊடகங்களில் கூடாத அந்த பண்புகளை வெளிப்படுத்துறது வந்து புலம்பெயர்ந்த தேசங்கள் இருக்கிறவங்களுக்கு பார்க்கல சரியான என்ன சொல்கிறது, எப்படி இப்படியெல்லாம் ஒரு மனிதர்கள் மனித பண்புகளை வந்து மறந்து வன்மத்தையும் கோபத்தையும் வளர்த்து கொண்டிருக்கணும்ன்றது தான் பார்க்கக்கூடிய இருக்குது. வந்து அது விஜயா இருந்தாலும் சரி, அவர் நக்கலாக வந்து ஸ்டாலின் அங்கிள் அல்லது சிஎம் சார் என்று சொல்கிறதா இருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதிகளுக்கான பேசக்கூடிய பண்புகள் இல்லை. அது ரெண்டு பக்கங்களையும் வந்து இப்போ புலம்பெயர்ந்த தேசங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களெல்லாம் வந்து போயிருக்கிறார். இப்போ புலம்பெயர்ந்த தேசங்களில் எப்படி அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து ஒரு நாகரிகம் இருக்குது. இப்போ பொது வழியில் சமூக ஊடகங்கள் இல்லை பொது ஊடகங்களில் வந்து இதாண்டிக்கல நண்பர்கள் போல் பழகிக்கொள்வார்கள். ஆனால் இது இப்போ ஊடகங்களில் வந்து அப்படி அந்த கேள்வி கேட்குறதே வந்து அது முறைச்சி பார்க்குறதும் அதுக்கு வேறு மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறதும் வந்து தமிழ்நாடு வந்து எவ்வளோ படித்தாக்கள் பண்பட்டாக்கள் எவ்வளோ அரசியல் ரீதியான எவ்வளோ எத்தனையோ பெரியாக்களை எல்லாரையும் கண்ட ஒரு தமிழ் சமூகம். அதே மாதிரி வெவ்வேறு ஊடகங்களில் இளம் பிள்ளைகளை வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது ஆக எக்ஸ்ட்ரீமாக போகிற அளவுக்கு இந்த படம் தூண்டியிருக்கு. வேற இல்லையாண்டா இந்த பராசக்தி படம் வந்துடுமா? என்னை பொறுத்த மட்டும் பராசக்தி வந்து இப்போ கருத்து ரீதியாக வந்து அது திமுகவுக்கு ஆதரவான படம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். தீபரவட்டம் பராசக்தின்னா அது 1964 வந்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த காலத்தில் வந்து அந்த மொழி ரீதியான போராட்டம், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், இல்லை ஹிந்தியை வந்து தாங்கள் எதிர்ப்பில்லை, ஆனால் ஹிந்தியை திணிக்காதீங்கன்னு சொல்லி மொழி எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்த கதையை வச்சுக்கொண்டு பின்னப்பட்டிருக்கிற கதையாக தான் பார்க்குறேன். அதில் வந்து அதில் நடிச்சிருக்க சிவகார்த்திகேயனாக இருக்கலாம், அல்ல அதர்வா இருக்கலாம், ஜெயம் ரவி மூன்று பேருக்குமே வந்து நடிக்கிறதுக்கு நல்ல ஸ்கோப் இல்லை, ஒரு நல்ல படமாக இருக்குமென்று நம்புகிறேன். ஏற்கனவே சுதா இயக்குனர் சுதா இயக்கின படம் வந்து ஒவ்வொரு நல்ல கதை அம்சங்களை கொண்ட படம். சூரரை போற்றெல்லாம் தேசிய விருதை பெற்றுக் கொடுத்த படம். எங்களுடைய திரைப்பட விழாவில் கூட நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். ஸோ ஒரு நல்ல என்ன சொல்கிறது, திரைப்படம் என்பது நல்ல கலைப்படைப்பாக நேர்த்தியாக வந்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளால் தான் சுதா. ஸோ ஆகவே ரெண்டு படத்தையும் நான் பார்க்குறதுக்கு மிக ஆவலாக இருக்கிறேன். இருந்தாலுமே தமிழ் சமூகம் சினிமாவினுடைய இந்த இப்படியான பரபரப்பான தடைப்படுறது வரையிலே என்று சொல்லி இருக்கிற அந்த சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு தமிழ் சமூகத்தை சினிமா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குற மாதிரியான சூழலை கொண்டு வந்து வச்சிருக்கு. அது நடிக்கிற ஒரு நாயகனை வந்து எத்தனையோ ஆயிரம் எத்தனையோ லட்சம் ரசிகர்கள் மக்கள் விரும்பி பார்க்கணும். படம் எப்படி இருந்தாலும் உங்களை எல்லாருக்குமே தெரியும், விஜய்ன்ற படத்தை பொறுத்த மட்டும் விஜய் என்ன செய்திருக்கிறான்னு பார்க்குறது தான் போகிறது. அது படம் எத்தனையோ படம் வந்திருக்கு, சில படங்கள் நல்ல படங்கள் நடிச்சிருக்கிறார், பல படங்கள் வந்து இதெல்லாம் ஒரு படம் ஒன்று சொல்லிட்டு நாங்களே போயிருக்கிறோம் வந்து கதை பிடிக்காட்டா அல்லது படத்தில். ஆனால் இருந்தாலும் ஒரு நிறைவு இருக்கும் விஜய் அவருக்கு கொடுக்குற தன்னுடைய கதாபாத்திரங்களையும் சரி, நடனமாக இருக்கட்டும், அவருடைய வெகுளித்தனமாக இருக்கலாம், நடிக்கிறது வந்து அதை ரசிக்கிறது தான் மக்கள் போகிறாங்களோ ஒழிய எல்லாரும் நல்ல கதைப்படம் இருக்கணும்னா அன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த வாரம் ஒரு 20-25 படம் தான் நல்ல தமிழ் படங்களுடைய கதையை வந்து நல்ல ஆழமாக கருப்பொருள் எடுத்துக்கொண்டு தமிழ் சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு நேர்மறையான விஷயங்களை நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய நடக்கிற பல பாதிப்புகளை வந்து திரைப்படங்களை கூடாக மக்களுக்கு கொண்டு போய் ஒரு தெளிவை ஏற்படுத்த தன்மை கூடிய படங்களை வந்து பார்க்குறது குறைவு. இப்போ அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், போன வருஷம் இறுதியாக வந்த சிறப்பு திரைப்படம் வந்து மிக அற்புதமான, நான் ஏற்கனவே ஒரு தனியாக வீடியோ கூட செய்திருந்தேன். அந்த படம் நோர்வேல வந்து பார்த்தேன்னு சொன்னால் கூட்டி கழித்து ஒரு 80 பேர் தான் பார்த்துருப்பேன். 2 இல்லை 3 ஷோ போட்டது 80 இல்லை ஒரு 100 பேருன்னு வைங்களேன். அப்போ அந்த 100 பேர் எங்கே சிறைன்ற ஒரு நல்ல படம் 100 பேர் எங்கே விஜயன்ற படம் வெளிவராமலே 4000த்துக்கு மேற்பட்ட நுழைவுச்சீட்டுகள் விற்று தீர்ந்து விட்டது நோர்வேல. அப்போ இதே மாதிரி தான் எல்லா நாட்டிலையும் நடந்தது. அப்போ இந்த வீடியோ நான் போடுறதுக்கான காரணம், இதுக்கு பின்னால் எவ்வளவு நேரங்கள் விரயமாகுது, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் எல்லாமே இழப்பு. இப்போ காசு திரும்பி வந்தாலும் இங்கே வெளிநாட்டில் எல்லாமே எல்லாத்தையும் திட்டமிட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து வேலை பள்ளிக்கூடம் பிள்ளைகளுக்காகன்னு சொல்லி போக ஒரு நாள் அந்த மகிழ்ச்சியான இருக்கிற இது வந்து பல திட்டங்களை தீட்டியிருப்பாங்க. ஒரு நண்பர் அதில் முகநூலில் இருந்த மாதிரி பிறந்த நாளுக்கான கொண்டாட்டங்கள் கூட பிள்ளைகளை குழுவை அழைச்சி கொண்டு போய் தியேட்டரில் பார்க்குற அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அப்போ அந்த சின்ன பிள்ளைகளோட எதிர்பார்ப்பு எல்லாமே அதில் மண் விழுந்த மாதிரியான சூழலைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து வர இந்த சினிமா ரெண்டு திரைப்படங்களும் உருவாக்கியிருக்கு.
அது என்னென்ன கதைகள் சொன்னாலும் எத்தனையோ, அதாவது கடந்த ஜனவரி மாதமே ஜனநாயகனுக்கான முதல் போஸ்டர் வெளியானது. அதுக்கு பிறகு வந்து இப்போ வெளியிட திகதியும் அறிவித்து தான் அந்த படங்கள் எல்லாமே வந்தது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு தான் இப்போ அக்டோபரில் இந்த படம் பெற இருந்தது. எனக்கு என்னை பொறுத்த மட்டும் எந்த படம் உண்டா பராசக்தி படம் பெற இருந்தது. அப்படி இருந்தும் மற்ற படத்தை வந்து அவங்க கொண்டு வரணுன்றதுக்காக திட்டமிட்டு வேலை செய்தவ. அப்போ அப்படி இருந்தும் அவங்களால் கடைசி நேரத்தில் கொன்ற முடியலைன்றது மிகவும் கவலைக்குரிய விடயம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னடா நடக்குது இங்கே? அட என்னடா நடக்குது இங்கே? யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்கோ, யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்கோ. நல்லா தானே இருக்கு நாடு, நல்லா தானே இருக்கு ரோடு. இப்ப எல்லாம் அந்த மாதிரி டூருக்கு போவோம் வாங்கோ. நாட்டை பத்தி கவலை இல்ல, கவலை இல்ல, கவலை இல்ல. நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். நாட்டை பத்தி கவலை இல்ல, கவலை இல்ல, கவலை இல்ல. நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். இப்ப எல்லாம் அந்த மாதிரி ஊருக்கு போவோம் வாங்கோ.